Idli Kadai சங்கராபுரம்ன்ற ஒரு கிராமத்தில் ராஜ்கிரண் அவரோட ஒய்ஃப் கீதா வெங்கடேஷ் ஒரு சின்னதாக ஒரு இட்லி கடை வச்சுருக்காங்க. அது அந்த ஏரியா ஃபுல்லாக ஃபேமஸ், மீன்ஸ் அந்த வில்லேஜ் ஃபுல்லாக ஃபேமஸ். அவருடைய பையன் தனுஷ் படித்து ஒரே கையால் மாவு அரைச்சி சுடுற இட்லிக்கு ஊரே அடிமை.
வெறும் காலை
அவரோட விருப்பத்துக்கு மாறா, ஆனால் விருப்பத்தோடு தான் கேட்டரிங் படிக்கிறார், பட் விருப்பத்துக்கு மாறா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிற நிர்பந்தத்தை தள்ளப்படுறார். ஒரு ஃபைவ் ஸ்டார் ரோடுற ஓனர் தான் சத்யராஜ்.
தனுஷ்.
அவருடைய மூத்த மகன் அருண் விஜய், இளைய மகள் ஷாலினி. தனுஷ் போனால் என்ன பண்ணுவார்? ஷாலினி தனுஷை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பட் அவர் ஊருக்கு திரும்பி வர வேண்டிய ஒரு நிர்பந்தம். ஊருக்கு வந்த அவர் அவங்க அப்பா பார்த்த இட்லி கடையை என்ன பண்ணுறாரு, இதுதான். என்ன இருந்தாலுக்கு அப்புறம் இந்த ஒரு ஆன்டகனிஸ்ட்கே ஏற்ற ஒரு ஒரு கேரக்டர் அருண் விஜய் பண்ணியிருக்காரு. ரியலி வெரி இம்ப்ரெசிவ் ஆக்சுவலாக. அவருக்கு அவ்வளோ பெரிய ஸ்கோப் இல்லைனாலும் கிடைச்ச கேப்லாம் ஸ்கோர் பண்ணுறாரு. Nithya Menen, she's she portrays her character very well actually. I don't know, அவங்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கமிட்மெண்ட்டோட ஒரு படத்தை அணுகுறாங்கன்னு நினைக்கிறேன். நிஜமாவே அந்த இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பாசிட்டிவ், ஒரு நல்ல கேஸ்டிங் நித்யா மேனன். தென் ராஜ்கிரண் அவருடைய ரோலை ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. நம்ம அண்ணன் தனுஷ் இவ்வளோ ஒரு ஒரு மூணு கேரக்டர் வந்துட்டு முதல்ல ரொம்ப பொறுமையாக இருக்கும் சொல்லுவோம் சரி, தனுஷ் ஒரு கிராமத்து மனுஷங்களை போல ஒரு பொறுமையாக இருக்க சொல்லுவோம் சரி, ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜில் வெடித்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்லையும் வெடித்து தான் கோவத்தை வெளிப்படுத்துறதும் சரி, ரொம்ப ஒரு இயல்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காரு. பட் அவர்கிட்ட எனக்கு ஒரு பிடிக்காத, அவர் பொட்ரே பண்ணுற விஷயத்துல எனக்கு பிடிக்காத விஷயம் என்னன்னா, பணக்காரங்க எல்லாரும் கெட்டவங்க, ஏழைங்க எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு அவர் பொட்ரே எல்லா படத்துலையுமே பொட்ரே பண்ணார். விஐபியில் விஐபியில் இருந்து நான் சொல்ல வரேன். பட் அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஏழையாக இருந்து பணக்காரங்க ஆனவங்க நல்லவங்க அப்படின்னு அவர் ஒரு தாட் வச்சிருக்காரு அப்படின்னு தெரியல. பட் அந்த ஒரு பாயிண்ட் அவர் கண்டினியூஸாக ஸ்டீரியோ டைப்பிக்கலாக இதே பாயிண்ட் அவர் சொல்லிட்டு இருக்காரு. But anyway, coming to the film, உங்களுக்கு தவமாய் தவம் இருந்து படம் பிடிக்கும் அப்படின்னா அதில் ஒரு எமோஷனல் கனெக்ட் இருக்கும். ஆக்சுவலாக ஸ்லோவாக தான் போகும், பட் ஆனால் அந்த படம் இந்த படம் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இருந்துச்சு அந்த ட்ராகை நீங்கள் பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னர் உங்களால் பார்க்க முடியும். ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக்கில் என்ன சுகம் சாங்கும் எந்தன சாமி சாங்கும் இம்ப்ரெசிவாக இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்கில் ஒரு ஃபீல் குட் ஃபீலை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். சமுத்திரக்கனி ஆன்டகனிஸ்ட் ரோல் ப்ளே பண்ணியிருக்காரு இந்த கிராமத்து சைடில். அதுவும் அவ்வளோ ஒரு கன்வின்சிங்காக எனக்கு தெரியல. தென் பார்த்திபன் ஒரு சில இடத்துல ஸ்கோர் பண்ணுறாரு. சத்யராஜ் ஒரு டிப்பிக்கல் வில்லனோட அப்பா ரோல் தான். ஆல்ரெடி நம்ம நிறைய பார்த்த படம், எதுவும் புது ஃபீல் கொடுக்காது ஆக்சுவலாக. பட் ஆனால் ராயன், நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்துக்கு கம்பேர் பண்ண சொல்ல இது ஒரு நல்ல படம். Thank you so much.